அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐ ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது.
பார்க்கலாம்.
உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற உணர்வு இருக்கும் என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணி செய்யும் விதத்தை திட்டமிட வேண்டும். கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். மகிழ்ச்சியின்மை காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் குறைந்த புரிந்துணர்வு காணப்படலாம். உங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்புகளை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்களை கவலைப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய வகையில் இருக்குது. தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. நல்ல ஒரு நேரத்தை கொண்டாடி நீங்கள் மகிழலாம். உங்களுடைய பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் காணப்படலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு மற்றும் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க. நீங்கள் உங்கள் துணை இடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். நிதி நிலைமையில முன்னேற்றம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு உயரக்கூடிய வகையில் நிதி நிலையில சுதந்திரம் காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று கடின உழைப்பிற்கான பலன்கள் காண்பிக்கக்கூடிய வகையில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் சிறப்பாக பணிபுரிவீங்க. பணியிடத்தில் முன்னேற்றம் காணக்கூடியதாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. உங்களின் அனுசரணையான போக்கின் மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலையில சிறப்பாக முன்னேற்றம் காணப்படும். கணிசமான தொகை சம்பாதிப்பதற்கான மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் அமைதி காணக்கூடியதாகும். உங்களுடைய செயல்களில் உணர்வு பூர்வமாக செயல்படுவதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. எல்லாவற்றிலுமே அமைதியான அணுகுமுறை தேவை.
பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் தவறுகள் நேராதபடி இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்களுடைய பணிகளை முறைப்படுத்தி ஆற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. நட்பாக நடந்து கொண்டு நல்லுறவை வளர்த்து கொள்வது நல்லது. அதிக செலவுகள் காணக்கூடியதாகும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். எனவே உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பருவநிலை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவு வகைகளை உண்பதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு பண உதவி செய்ய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பது போல உணர்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்று அதிக பணிகள் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. சக பணியாளர்களால் சில தொல்லைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் பேசுவதை தவிர்க்க வேணும். இதனால் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்கலாம். நம்பிக்கையுடன் இருக்க வேணும். செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாகும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கு. அதிகமாக வருத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். மனதில் சமநிலை உணர்வு காணப்படும். முக்கியமான முடிவுகள் இன்று நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். தன்னம்பிக்கையான ஒரு நிலை காணப்படலாம். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. பணியிடத்துல உற்சாகமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல நட்பாக நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே வலுவான ஒரு பிணைப்பு ஏற்படலாம். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடியதாகும். இந்த வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களிடம் உறுதி காணப்படும். இதனால உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று பல சௌகரியங்களை நீங்க உணரக்கூடிய வகையில நீங்கள் செய்யும் பணியில் வெற்றி காண்பிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் தனித்திறமைகளை நீங்க வெளிப்படுத்தி அதற்குரிய ஒரு அங்கீகாரத்தை நீங்க பெறலாம். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு தொடர்பு கொண்டிருப்பீங்க. இதனால அவரிடம் மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய தேவைகளுக்கு சிறிய கடன் மூலம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையில உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கு காணப்படுகிறது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஸ்திரமான ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். நல்ல பலன்கள் காண நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். சுய முயற்சி மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்கு. பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக கையாள நீங்கள் பணி சார்ந்த முறையில திட்டமிட வேண்டும். உங்க துணையிடத்துல திருப்தி குறைந்து காணப்படலாம். உங்கள் இருவருக்கும் இடையே தகவல் தொடர்புல பிரச்சனைகள் காணப்படலாம்.
இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் விரும்பும் பணம் உங்களுக்கு கிடைக்காது. இறுதியில் கடன் வாங்குவீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக ப கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். இதனை தவிர்ப்பது நல்லது. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீங்க. சக பணியாளர்களுடனான தொடர்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காணக்கூடியதாகும். எனவும் எதையே எளிதாக எடுத்துக்கொண்டு நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். பணம் பற்றிய கவலை காணப்படலாம். அதிக செலவுகள் உள்ள காரணத்தினால பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீங்க. உங்கள் தாயின் உடல்நலனில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகரம் ராசி நண்பர்களே, பணிகளை முடிக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களின் வளர்ச்சி உறுதி. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு முடிவுகளை எடுக்க இயலும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீங்க. தரமான பணிகளை வாங்குவீங்க. உங்கள் துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணரக்கூடியதாகும். இருவரும் இணைந்து நேரத்தை சிறப்பாக கழிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை பாதுகாப்பாக இருக்கு. பணத்தை பொறுத்தவரை பயனுள்ள முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீராக செல்லக்கூடியதாகும். மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடிய வகையில் இருக்கு. இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இதனை உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அணுகுமுறையில் ஆர்வமுடன் இருப்பீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே திருப்தி காணக்கூடியதாகும். பணம் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் உற்சாகமான அணுகுமுறை காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் நீங்கள் நல்ல முறையில் மேற்கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் நம்பிக்கை இழக்க நேரிடலாம். எனவே இதனை தன்னம்பிக்கையுடன் வளர்த்து கொள்ள வேண்டும். அதிகமாக பணம் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களுடனான தொடர்பு கொள்ளும் பொழுது கவனம் தேவை. உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். உறவின் நல்லிணக்கம் பேண இருவருமே அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண பரிவர்த்தனை காரணமாக இன்று உங்களுக்கு கடினமாக நீங்கள் உணரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.